அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பொருட்களில் பல லட்சம் பேர் வாங்கி பயனடைந்த ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னு சொல்லி மக்கள் போற்றக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மூலிகை பல்பொடி. அதை வந்து வாங்கி நிறைய பேர் பயன்பெற்றிருப்பீங்க. இப்போ வந்து நம்ம அதை செய்யக்கூடிய காணொலியே வந்து நாங்கள் உங்களுக்கு போடுறோம். அது வந்து நம்ம எப்படி செய்கிறோம், அது என்னென்ன விஷயங்களெல்லாம் கடந்து வருது, என்ன மாதிரியாக நம்ம அதை பக்குவப்படுத்தி கொண்டு வரோம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நம்ம காட்டுறோம். இதில் இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு, கோஷ்டம், ஆலம்பிழுது, திப்பிலி, ஆடாதோட இலை, சாம்பிராணி, ஓமம், மிளகு, மாசிக்காய், பட்டை, படிகாரம், கிராம்பு, அதிமதுரம், கருவேலம்பட்டை, கண்டங்கத்திரி, தான்றிக்காய், வசம்பு, இந்துப்பு. இப்படி நம்ம ஒரு 22 மூலிகைகள் வந்து நம்ம சேர்த்து சரியான முறையில் கலவைகளாக நம்ம முன்னோர்களுடைய பாரம்பரிய அறிவுப்படி நம்ம இதை செய்து மக்கள் பயன்படும் வகையில் வந்து நம்ம இதை கொடுத்துட்ருக்குறோம். இதை வந்து நம்ம இப்போ எப்படி நம்ம இதை வந்து பக்குவப்படுத்தி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்லா பக்குவமாக சுத்தப்படுத்தி இதில் இருக்கக்கூடிய தூசி துரும்புகள் அழுக்குகள் எல்லாத்தையும் எடுத்து சுத்தப்படுத்திட்டு இதை நம்ம வந்து அரைக்கிறதுக்கு நம்ம பக்குவப்படுத்தி கொண்டு போக போகிறோம். நம்ம மூலிகைகள் எல்லாத்தையுமே வந்து தரம் பிரித்து அதில் இருக்கக்கூடிய தூசி துரும்புகள் எல்லாத்தையுமே வந்து நீக்கி எடுத்துட்டோம். இப்போது இதை நம்ம அந்த பல்வரைசர் மிஷினில் போட்டு அதோட பக்குவங்கள் மாறாமல் அப்படியே நம்ம இதை வந்து அரைச்சி நம்ம வந்து பல்பொடியாக பயன்படுத்துறதுக்கு ஏதுவாக இதை வந்து மாற்ற போகிறோம். உயரமாக இப்போ முதல்ல ஒரு முறை நம்ம அரைச்சி எடுத்துருக்குறோம். இன்னும் இதை வந்து இன்னும் நல்லா ஒரு பட்டு போல் அரைக்கிறதுக்கு இன்னொரு முறை போட்டு நம்ம அரைப்போம். இப்போ பல்பொடி பாருங்கள், நம்ம நல்லா பட்டு போல் அரைச்சிட்டோம். இப்போது நம்மளுடைய பல்பொடி முழுமையாக தயாராகிருச்சு, சரிங்களா? நன்றாக அரைச்சாச்சு. இனிமேல் அடுத்த கட்டம் சோதனை. நம்மளுடைய பல்பொடி இப்போது சோதனை கட்டத்துக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம அடுத்தது டப்பாவில் அடைச்சி மக்களுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி நம்ம இதை முழுமையாக சோதனை பண்ணுவோம். இது சோதனை என்னென்ன மாதிரி சோதனைகள்லான்னா, நம்ம இதை வந்து தொட்டு பார்த்து தன்மை வந்து சரியாக இருக்கா, எல்லாமே சரியாக அரைப்பட்டிருக்குதா, தன்மை சரியாக இருக்கா, அதோட தன்மையில் ஏதாவது குறைபாடு இருக்கா அப்படிங்கிற சோதனை. அதன் பிறகு நம்ம இதை தனிப்பட்ட முறையில் இதை வந்து நம்ம பயன்படுத்தி, அதாவது நம்மளுடைய பற்களில் துலக்கி பார்த்து நம்ம இதை வந்து சரியான முறையில் இருக்குதா, இதோட வீரியம் சரியாக இருக்குதா, இதோட பொருட்களில் தன்மைகள் எதுவும் மாறாமல் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம முழுமையாக ஆராய்ச்சி பண்ணிடுவோம். தேவைப்படும் போது நம்ம சோதனை கூடம், அதாவது லேப்லையும் நம்ம கொடுத்து நம்ம இதை வந்து சோதனை பண்ணி எடுத்துப்போம். சரிங்களா? அதனால் இதை வந்து தைரியமாக இதை பயன்படுத்தலாம். எந்த ஒரு பக்க விளைவுகள் வந்துருமோ, ஏதாவது தொந்தரவுகள் வருமோன்னு பயப்பட வேண்டியதில்லை. நாங்களே இங்கே முழுமையாக 100% சோதனை செய்து எங்களுக்கு முழு முழு 100% திருப்தி ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம மக்கள்கிட்டே அனுப்புவோம். எங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா உடனே அதை வந்து நம்ம தனியாக ஒதுக்கி வச்சு அதில் மாற்றங்கள் செய்ய வேண்டியதை செய்து, இல்லை என்றால் அதை அப்புறப்படுத்தி டிஸ்போஸ் பண்ண வேண்டிய வேலைகளையும் நம்மளே வந்து முழுமையாக செய்திருவோம். இப்போ நாங்கள் 100% இதில் திருப்தியான பிறகு தான் உங்களுக்கு அனுப்புகிறோம். நீங்கள் பயன்படுத்தும் போதும் உங்களுக்கு ஏதாவது வந்து சந்தேகங்கள், ஏதாவது அசௌகரியங்கள், இல்லைன்னா ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொண்டு சொல்லலாம். நம்மளுடைய இமெயில் அல்லது நம்மளுடைய Whatsapp எண், நம்மளுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசலாம். அது எங்களை மேலும் மேலும் எங்களை இன்னும் சரி பண்ணுறதுக்கும், இன்னும் இதில் வந்து இன்னும் நிறையா புதுக்கட்ட முயற்சிகள், ஆராய்ச்சிகள் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு உதவியாக இருக்கும். இது இனிமேல் அடுத்தது நம்மளுடைய டப்பாவில் அடைச்சி அதை அடுத்தது மக்களோட பயன்பாட்டுக்கு அனுப்புறதுக்கு தயாராக நம்ம அனுப்ப வேண்டியது தான். இப்படி பல கட்ட உழைப்புக்கு அப்புறம்தான் ஒரு தரமான மூலிகை பல்பொடியாக Shevalon Varmakalai மூலிகை பல்பொடி உங்களை வந்து அடையுது. இது வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம இது வந்து எப்படி எந்தெந்த மூலிகைகளை வச்சு செய்கிறோம், உண்மையிலேயே சொல்லக்கூடிய மூலிகைகள்லாம் போட்டு செய்கிறோமா அப்படிங்கிறதெல்லாமே உங்களுக்கு பல பேருக்கு நிறைய பேர் சந்தேகம் இருந்திருக்கும். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இது எவ்வளோ உழைப்புகள் இருக்குது, இதில் எப்படிப்பட்ட மூலிகைகள்லாம் போட்டு செய்கிறோம், நம்ம சொன்ன மூலிகைகள்லாம் போடுறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஏன் இவ்வளோ விலை அதிகமாக இருந்த மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு கேள்விகளும் இருக்கும். ஆனால் இந்த உழைப்பு, இதில் போடக்கூடிய மூலிகைகள்லாம் பார்க்கும்போது அந்த சந்தேகமும் தீர்ந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதே போல் எல்லாருக்கும் இது யார் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். இது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக பயன்படுத்தலாம். பல்லில் ஏதாவது தொந்தரவு இருந்தால் தான் பயன்படுத்தணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு பல்லில் எந்த தொந்தரவும் இல்லைனாலும் இயற்கை சார்ந்து எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் இந்த பல்பொடியை தினமும் நம்ம காலை இரவு 2 நேரமும் பயன்படுத்தலாம். பயன்படுத்துறது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு நேரம் நீங்கள் வந்து ப்ரெஷ், அதாவது துரிகைன்னு சொல்லக்கூடிய நம்ம ப்ரெஷ் இருக்குது பார்த்தீங்களா, சாதாரணமாக கடையில் கிடைக்கக்கூடிய ப்ரெஷ்ஷை வச்சு ஒரு நேரம் பல் விளக்குறீங்க அப்படின்னா, ஒரு நேரம் நம்மளுடைய விரல்களை வச்சு நம்ம பல் தேய்ச்சிக்கலாம். அதே போல் நம்ம பல் விளக்கி முடித்ததுக்கப்புறம் வாய் நல்லா கொப்பளிச்சுட்டு நம்ம ஈறுகளையும் நம்ம விரல்களை வச்சு நல்லா மசாஜ் பண்ணி விட்டோம்னா மிகவும் நல்லது. பற்கள் வந்து நம்மளுடைய ஆயுட்காலம் வரைக்கும் நல்ல உறுதியாகவும் பலமாகவும் இருக்கும்.
இப்போ நம்ம பல்பொடியை பல லட்சம் பேர் பயன்படுத்தி நிறைய பேர் வந்து மேன்மையான கருத்துக்களை வந்து நமக்கு தெரிவிச்சிருக்கீங்க. உங்களுக்கு நன்றி. இன்னும் இதை வந்து பயன்படுத்தாதவங்க இதை வாங்கி இன்னும் பயன்படுத்துங்க, பயன்படுத்தி பயனடைங்க. இதில் இன்னும் தெளிவு பெறாதவங்க இதை பயன்படுத்தி சொன்ன கருத்துக்களை வந்து நம்மளுடைய வலைதளத்துலையும் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் ஹைலைட்லேயும் இருக்குது. அவங்களுடைய ரிவ்யூஸை நீங்கள் பார்த்து அதுலேயும் நீங்கள் தெளிவடைஞ்சிக்கலாம் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய Whatsapp எண்ணுக்கோ நம்மளுடைய தொலைபேசி எண்ணுக்கோ தொடர்பு கொண்டு பேசுங்க. நன்றி, வணக்கம்.